உயிர்ப்பு பெருவிழா என்பது பொழுது கழிந்ததும் நாள்காட்டியை கிழித்து கடந்து போகும் விழா அல்ல. அது சில சிந்தனைகளை நமக்கு தருகிறது. இயேசுவின் மலைப்பிரசங்கம் மனுக்குலத்துக்கு வாழ்வளிக்கும் சிந்தனைகளை எளிய முறையில் விளக்கியது. விவிலியத்தை முழுதும் படிக்க விரும்பாத எவரும் மலைப்பொழிவை மட்டும் படித்து கொண்டு இறைவனின் போதனைகளை உள்வாங்கிக் கொள்ள முடியும். இயேசுவின் கல்வாரி மலை பாவத்தின் மீதான ஒரு வெற்றியாக விளங்கியது. இயேசுவின் கூடவே நடந்த சீடர்கள் அறைகளில் ஆமைகளாய் ஒதுங்கினார்கள். அவர்கள் வெளியேறியது இயேசுவின் உயிர்ப்புக்கு பின்புதான். உயிர்ப்புக்கு பின்புதான் இயேசுவின் சீடர்கள் மரணத்தை மகிழ்வுடன் பெற்றுக்கொள்ளும் ஆற்றலை பெற்றனர். கல்லால் எறியுண்டும், ஈட்டியால் குத்தப்பட்டும், உயிருடன் தோல் உரிக்கப்பட்டும், தலைகீழாய் சிலுவையில் அறையப்பட்டும் இயேசுவின் அப்போஸ்தலர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். ஆனால் அவர்கள் அதை ஆனந்தத்துடன் எதிர்கொண்டனர். காரணம், அவர்கள் வாழும் சாட்சிகளாய் இருந்தனர். அவர்களிடம் சந்தேகமில்லை. இந்த உயிர்ப்பு விழா பல்வேறு சிந்தனைகளை நமக்கு தருகின்றது. ஒன்று, லட்சியம் வேண்டும். லட்சியத்தின் மீதான பிடிப்பு நமக்கு இருக்க வேண்டும் என்பதை இயேசுவின் சிலுவை பாடுகளும் உயிர்ப்பும் நமக்கு எடுத்து காட்டுகின்றன. என்னதான் தொந்தரவுகள் வந்தாலும், என்னதான் வலிகள் வந்தாலும் லட்சியத்தை விட்டு கொடுக்காமல் இருந்தார் இயேசு. லட்சியத்துக்காக உயிரை கொடுப்பவர் மத்தியில் உயிரை கொடுப்பதே லட்சியம் என தனது வாழ்க்கையை பிறருக்காய் கொடுத்தார் இயேசு. லட்சியத்திலிருந்து விலகா நிலையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். 2, விடாமுயற்சி வேண்டும். உயிர்ப்பு கற்பிக்கும் பாடங்களில் இன்னொரு முக்கியமான பாடம் விடாமுயற்சி. நமது போராட்டங்களோ நமது சிந்தனைகளோ தெளிவாக இருக்கும்போது அதை நோக்கிய விடாமுயற்சி நமக்கு தேவை. இயேசுவின் விடாமுயற்சி வியப்பூட்டுகிறது. குருக்கள் எதிர்த்தார்கள், சங்கத்தார் எதிர்த்தார்கள், பரிசேயர் சதுசேயர் எதிர்த்தார்கள். ஆனாலும் இயேசு பின்வாங்கவில்லை. சிலுவையின் காலத்தில் கூடவே இருந்த நண்பன் துரோகத்தின் முத்தத்தை சூடினான். இறப்பிலும் வருவேன் என்றவன் நெருப்பின் அருகே தடுமாறி மறுதலித்தான். ஆடை போல் தொடர்ந்தவன் ஆடையையும் விட்டுவிட்டு பறந்து மறைந்தான். இயேசுவோ தொடர்ந்தார். நமது கூட இருப்பவர்களே நமக்கு எதிராய் எழுந்தாலும் உடைந்து விடாமல் விடாமுயற்சியுடன் நமது பயணத்தை நாம் தொடர வேண்டும். 3, தளரா தன்னம்பிக்கை வேண்டும். உயிர்ப்பு சொல்லும் இன்னொரு செய்தி தன்னம்பிக்கை.
இயேசு மனிதர்களைப் போல அவர் உடைந்து சிதறவில்லை. பிலாத்துவின் முன்னிலையில் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு ஓடிவிடவில்லை. தன் மீதான நம்பிக்கை அவரை நிமிர்ந்து நிற்க வைத்தது. விழிப்போம் எனும் நம்பிக்கைதான் நம்மை நிம்மதியாய் துயில வைக்கிறது. தன்னால் முடியும் எனும் நம்பிக்கைதான் இயேசுவின் முடிவை கூட தொடக்கமாய் மாற்ற காரணமாய் இருந்தது. 4. விலகா தாழ்மை வேண்டும். இயேசுவின் வாழ்க்கை கற்றுத்தரும் இன்னொரு போதனை தாழ்மை. இயேசுவின் வாழ்க்கை முழுதும் தாழ்மை இருந்தது என்றால் சிலுவையில் அது உச்சத்தை எட்டியது. கடவுள் மனிதனாய் வந்ததே தாழ்மையின் உச்சம். அதிலும் தூயவர் பாவியரின் ஒட்டுமொத்த உருவமாய் மாறியது தாழ்மையின் எல்லை. கொன்றவரையும் மன்னித்து, ஈன்றவரையும் கவனித்து, சிலுவையிலும் போதித்து இயேசு நம்ப முடியாத தாழ்மையின் நட்சத்திரமாய் மின்னினார். அவர் இறந்த பின் சொந்தமாய் அடக்கம் செய்ய கல்லறை இல்லை. சகோதரர்கள், உறவினர்கள் யாரும் அவரது உடலை வாங்கக்கூட வரவில்லை. இயேசு தாழ்மையின் உச்சமாய் ஏதோ ஒருவரின் கல்லறையில் துயில்கிறார். 5. எளியோரை மதித்தல் வேண்டும். இயேசு உயிர்த்தவுடன் ரோம அரசு அதிகாரிகளுக்கு காட்சி கொடுத்திருந்தால் அது ஒரே நாளில் சாம்ராஜ்யம் முழுவதும் அறியப்பட்டிருக்கும். யூத தலைவர்களுக்கு காட்சி கொடுத்திருந்தால் அவர் மெஸ்ஸியா என்பதை சவுக்கால் அடித்து உணர்த்தியது போல் இருந்திருக்கும். ஆனால் இயேசு பிறப்பில் மட்டுமல்ல, உயிர்ப்பிலும் ஏழ்மையே விரும்பினார். தான் உயிர்த்த பின் முதல் காட்சியை ஒரு பெண்ணுக்கு அளிக்கிறார். ஆணாதிக்க சமூகத்தில் பெண்மையை அவர் மகிமைப்படுத்துகிறார். வலியவர்களின் அவையில் ஒரு எளியவரை மேன்மைப்படுத்துகிறார். இந்த சிந்தனைகளை உயிர்ப்பு சிந்தனையுடன் மனதில் இருத்துவோம்.